இங்கே ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ இந்த மயிலோடைய அம்மா கொடுத்த கேஸ் எல்லாம் கொஞ்சம் தப்பாக இருக்குன்னு தான் தோணுது. இருந்தாலும் நம்ம கரெக்டான ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி தானே ஆகணும். இப்போதைக்கு அவங்க லாக்கப்பில் கொண்டு போய் வச்சிருக்கிறதா இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து நம்ம வந்து இங்கேருந்து கான்ஸ்டபிள் நம்ம போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து போய் பக்கத்தில் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு விசாரிச்சு வந்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க மேடம் எனக்கும் கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. அன்றைக்குமே போனால் அந்த அம்மா நான் விசாரிச்சா அவங்க அம்மா அந்த மயில் அந்த பொண்ணை வந்து பேசவே விடல, குறுக்கு குறுக்கு அவங்களே தான் ஆன்சர் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு சத்தம் போட்டதுக்கப்புறம் தான் கேட்டாங்க. எனக்கும் சந்தேகமாக தான் மேடம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க இதை நீங்கள் முன்னாடியே சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ, இல்லை மேடம் நீங்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு விசாரிச்சுட்டு பண்ணிட்டு இருந்தீங்க அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா போச்சு போங்க, சரி நீங்கள் போய் விசாரிச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வந்துட்டு விசாரிக்கவும் போகிறாங்க. அங்கே போய் அக்கம் பக்கத்துலலாம் கேட்டால், அவங்களாங்க அந்த அம்மா வாயை திறந்தா அத்தனையும் பொய்யா தான் இருக்கும், அவ்வளோ கழுவி கழுவி ஊற்றும். நம்மகிட்ட பணம் கடன் வாங்குறப்ப நல்லா இனிக்க இனிக்க பேசுவோம். கடன் வாங்கி முடிச்சதுக்கப்புறம் போய் பணத்தை கேட்டோம்னா அது வந்து கழுவி கழுவி ஊற்றுங்க, அது சரியான ஆளே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அந்த மயிலோடைய அப்பா வந்துட்டு எந்த வேலைக்கும் போகாமல் சும்மா தான் சுற்றிக்கிட்டு இருப்பாரு. அந்த பொண்ணு இளைய பொண்ணு வந்து காலேஜ் போயிட்டுருக்கா. மூத்த பொண்ணு பார்த்தீங்கன்னா எப்படியா காதுங்க அது வச்ச மாதிரி நல்ல இடத்துல மாப்பிள்ளை கிடச்சி கொண்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனாலும் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு அடிக்கடி அந்த பொண்ணு வரவும் செய்யும். ஆனால் வந்துட்டு வந்த வந்த கையோட வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு அடிச்சு முடுக்கி விட்டுருவாங்க. அடிச்சு முடிக்காத குறைய வந்துட்டு அந்த மயிலை மறுபடியும் திருப்ப அனுப்பிச்சிருவாங்க. அப்பேற்பட்டவங்க தாங்க அவங்க. ஆனால் வந்து இப்போ வந்து நான் கேள்விப்பட்டேன், வந்து அவங்க மாப்பிள்ளை வீட்டிலே வந்து கேஸ் கொடுத்துருக்குது இந்த அம்மான்னு சொல்லிட்டு. லேசுப்பட்ட அம்மா கிடையாதுங்க இது. எங்கள் வீட்டில் மட்டும் கிடையாதுங்க, பக்கத்தில் அத்தனை பேர்த்துக்கிட்டையும் வந்து கடன் வாங்கியிருக்குதுங்க. கடன் வாங்காத ஆளே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவங்க நிறைய பொய் பேசுவாங்க. அவங்க கேஸெல்லாம் நீங்கள் விசாரிக்காமல் எடுத்து தயவுசெய்து அந்த மாப்பிள்ளை வீட்டில் இருக்கவங்கள வந்து கஷ்டப்படுத்தாதீங்க மேடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டது எல்லாத்தையும் வந்து அவங்க ரெக்கார்ட் பண்ணியும் செய்கிறாங்க. அடுத்த வந்துட்டு கொண்டுட்டு போய் வந்து ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்கிறது எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுக்கவும் செய்கிறாங்க. இதை பார்த்தோன்னே என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாம் மேடம் இவங்களுக்கு பாசிட்டிவான எந்த ஒரு ஃபீட்பேக்குமே கிடைக்கவே இல்லை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுனது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி கொண்டு போய் கொடுக்கவும் செய்கிறாங்க. இதை பார்த்தோன்னே இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் மேடம் நம்ம தப்பானதாக அவங்கள தப்பாக அவங்க சொன்ன கேஸெல்லாம் வச்சு நம்ம அவங்க வீட்டில் நம்ம ஃபுல்லாக வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு வந்து தப்பாக போச்சுங்க மேடம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை சும்மா விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷமே வந்து கிளம்பி இன்ஸ்பெக்டர் வந்து வீட்டுக்கு டேரெக்டாக போகிறாங்க. போனோன்னே மயிலோட அம்மா பதட்டமாக, என்னங்க சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்லிட்டு வந்தால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது பிளான் பண்ணி உங்கள் பொண்ணை வந்து பேச வச்சிடலான்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மேடம் இப்படி பேசுகிறீங்க, மாப்பிள்ளை வீட்டு ஆளுகள்லாம் சொன்னதெல்லாம் கேட்டு இப்படி நீங்களும் மனசு மாறிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆள ஆரம்பிக்கிறாங்க. சரி போதுமா நிறுத்துமா, உங்களோட நாடகத்தெல்லாம் கொஞ்சம் நிறுத்து, உன்னை பற்றி தெரியாமல் போயிடுச்சு, நீ யார் எப்பேற்பட்டவன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மேடம் இப்படி பேசுகிறீங்க நீங்கள், அவங்க பக்கம் சாஞ்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எது எப்படியோ நீங்கள் வந்து எப்படி இருந்தாலும் எனக்கு வந்து இந்த எங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லபடியாக வந்து தீர்ப்பு கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், தீர்ப்பு கொடுக்குறதெல்லாம் எங்கள் வேலை இல்லை, கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து அங்கே பதில் சொல்ல வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் மயில் கிட்ட கொஞ்சம் விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இந்த பொண்ணு வந்து ஸ்டேஷனுக்கே வரக்கூடாமல் எதுக்கு நீங்கள் வச்சிருக்கிறீங்க, நல்லா தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மேடம் இன்றைக்கி தான் கொஞ்சம் பரவாயில்ல உடம்புக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன உடம்புக்கு, ஹாஸ்பிட்டல் போயிருப்பீங்களா, ரிப்போர்ட் கொடுங்க, ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னாங்கன்னு பார்க்கலாம், இல்லை எந்த டாக்டர் பார்த்தேன்னு சொல்லுங்கள், நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை அதெல்லாம் இல்லை, வீட்டிலே இருந்து சரியாயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டிலே இருந்து சரியாகிற அளவுக்கு தான் வந்துட்டு உடம்புல பிரச்சனைங்கிறீங்க, ஆனால் வந்து ஸ்டேஷன் கூட்டு வர மாட்டீங்க, என்ன நாடகம் போடுறீங்களா தள்ளுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வாமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு வராங்க. கதவை சத்திக்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, மேடம் என்ன மேடம் வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் பாட்டுக்கு கதவை சத்துறீங்க, மயில் என் பொண்ணு, நீங்கள் பாட்டுக்கு ஏதோ மிரட்டி கீட்டி கேட்டு அவள் ஏதாவது உளறி வச்சுட்டானா அப்படின்னு சொல்கிறாங்க. உளறி வச்சுட்டா உண்மையை தானே சொல்ல போகிறாங்க, நாங்கள் என்னங்க மிரட்ட போகிறோம், அவங்க என்ன உளர போகிறாங்க, நீங்கள் பேசுகிறதே சரியில்லை, கொஞ்சம் அமைதியாக வெளியில் நில்லுமா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அப்போ வந்துட்டு மயிலுடைய அம்மா ஐயோ உள்ளே கூட்டிகிட்டு போய் இப்படி தனியாக கூப்பிட்டு விசாரிக்கிறாங்களே, ஏதோ உளறி வச்சுட்டானா என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு பதறி போய் நிற்கிறாங்க. அடுத்து அங்கே மயில் கிட்ட கேட்குறாங்க, எங்க உண்மையாக சொல்லுங்கள், நீங்கள் அந்த வீட்டில் வாழ்ந்துருக்கீங்க, உண்மையாக சொல்லுங்கள், என்ன உங்களுக்கு பிரச்சனை, இங்கே வந்து எதுக்கு வந்துட்டு கேஸ் கொடுத்துருக்கீங்க அவங்க மேலே, அவங்க ஃபுல்லாக அவங்க வீட்டில் எல்லாத்தையும் கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம், தெரியுமா தெரியாத அந்த விஷயம், உங்கள் அம்மா அந்த விஷயத்தை சொன்னாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியும் மேடம், ஸ்டேஷனில் தானே இருக்காங்க, ஸ்டேஷனில் லாக்கப்லேயே கொண்டு போய் ஜெயிலே அரெஸ்ட் பண்ணி வச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்துட்டு என்ன மேடம் சொல்கிறீங்க ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் வந்துட்டு இப்போ என்ன சொல்கிறீங்களோ அதை பொறுத்து தான் இருந்து எல்லாமே வந்து நடக்க போகுது, ஒழுங்கா உண்மையை சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் அவங்க வீட்டில் உண்மையாலுமே வந்துட்டு வந்து பண்ணாங்களா, உங்களை வந்துட்டு இது மாதிரி வந்து வரதட்சணை கொடுமைன்னு சொல்லி பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மேடம் அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையை சொல்லுங்கள், யாருக்காக நீங்கள் எதுக்காகவும் பயந்துக்காதீங்க, சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மேடம் அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒழுங்கா உண்மையை சொல்கிறீங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாங்க மேடம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, இல்லை மேடம் அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ, உண்மையை சொல்லுங்கள், யாருக்கும் பயப்படாதீங்க, உங்களுக்கு உங்கள் வீட்டுக்காரோட சேர்ந்து வாழணும் அவ்வளோதானே, அதுக்காக வந்துட்டு இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு ஆமாம் மேடம் அவங்க வரதட்சணை கொடுமையெல்லாம் பண்ணல, எங்கள் வீட்டில் எல்லோரும் சேர்ந்து போய் பேசி தான் கல்யாணம் பண்ணிட்டோம், அதுதான் எங்களுக்கு பிடிக்கல, அதுக்காக என்னை வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க, அதோடு சேர்த்து எனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க, அதை பார்த்து பயத்தில் எங்கள் அம்மா வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னை வந்துட்டு டைவர்ஸுக்கு வந்து இப்போ பண்ணாமல் இருக்கணும்னா இது மாதிரி பண்ணால் தான் நமக்கு வேலைக்கு வருவாங்க, இல்லைன்னா டைவர்ஸில் சைன் பண்ணிவிட்டு வீட்டை விட்டு வெளில போயிருன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்படி பண்ணிட்டேன்னு அழுதுகிட்டே சொல்கிறாங்க. பார்த்தீங்களா மேடம் சொல்லிட்டு கூட இருக்கிற கான்ஸ்டபிள்லாம் சொல்கிறாங்க, அவங்கள என்ன பண்ணுறேன்னு பாருங்கள், அம்மா மேடம் மேடம் எங்கள் அம்மா அப்பா ஏதாவது பண்ணிடாதீங்க ப்ளீஸுங்கிறாங்க. ஏங்க எங்கள் வேலை என்னமோ அதை நாங்கள் பண்ணுவோம், எங்களெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது உங்கள் அம்மாவுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் சொல்லிட்டு வெளில போனோன்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணுறாங்க. என்ன மேடம் திடீர்னு அவங்ககிட்ட விசாரிச்சுட்டு வந்து என்னை அரெஸ்ட் பண்ணுறீங்க, என்னத்தடி உளறி வச்சு தொலைஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ சுடர்கிட்ட கேட்குறாங்க, என்ன உங்கள் இப்போ அக்கா சொன்னதெல்லாம் உண்மைதானே அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க நானும் எத்தனையோ தடவை சொன்னேன், எங்கள் அம்மா எங்கள் அப்பாவும் கேட்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க இப்படி இருக்கீங்க, பேரண்ட்ஸே இப்படி பண்ணால் அந்த பொண்ணு எப்படிங்க அந்த வீட்டில் போய் வாழுவாங்க, அதுக்கப்புறம் என்னென்னமோ நடந்துச்சுன்னு சொல்லிட்டு மறுபடியும் இங்கே ஸ்டேஷன் தான் வருவீங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிறேன் மயிலோடைய அப்பா, என்னங்க இப்படி நீங்கள் பண்ணுறீங்க, அவங்கள அரசு ஆக்ஷன் எடுக்குன்னு சொன்னால் இப்போ எங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் ஆமாங்க நீங்கள் அப்படியே ரொம்ப நியாயமாக தான் நீங்கள் நடந்துட்டீங்க, உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்கிற நாங்கள் கொஞ்சம் அமைதியாக வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு கூட்டு போகிறாங்க.
ஸ்டேஷனுக்கு மயிலோடைய அம்மா அப்பாவும் கூட்டு போனதுக்கப்புறம் அப்போ வந்து சொல்கிறாங்க, என்னமோ மேடம் நீங்கள் எங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு வந்ததை பற்றி எனக்கு கூட எனக்கு கவலை இல்லை, ஆனால் அவங்க குடும்பத்தை எல்லாத்தையும் ஒரு நாள் உள்ளே உட்கார வச்சேன்ல, என்னை பற்றி அவங்களுக்கு இப்போ தான் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க பொண்ணு வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் நீங்கள் வாட்டுக்கு என்னமோ ரிவெஞ்ச் எடுத்துட்டு இருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பின்ன என்ன மேடம் என் பொண்ணா கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளிட்டாங்க, ஆமாம் பொய் சொன்னா ஒன்று ரெண்டு பொய் சொல்லத்தான் செஞ்சோம், கல்யாணத்துக்குன்னாக்காக ஏதோ ஒரு பொய் சொல்லத்தான் செஞ்சோம், அதுக்காக வந்துட்டு இப்படி தான் வந்துட்டு என் பொண்ணை வந்து கொஞ்சம் கூட வாழ விடாமல் நிம்மதியே இடாமல் வந்துட்டு வெளியில் அனுப்புவாங்களா, அது மட்டும் இல்லாமல் டைவர்ஸ் நோட்டீஸ் கேட்டு அனுப்பிச்சிருக்காங்க, என் பொண்ணை அப்படியே வெட்டி விட்டுட்டு அப்போ அந்த மாப்பிள்ளைக்கு மறுபடியும் வந்து புதுசாக கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க இப்படி இருக்கீங்க நீங்கள், நானும் நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைன்னு நினச்சி என்னென்னமோ நினச்சி நான் என்னென்னமோ பண்ணிட்டேன், நான் பண்ணது தப்புன்னு எனக்கு இப்போ தான் புரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன மேடம் இப்படி சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, நீங்கள் பண்ணுறதெல்லாம் சுத்தமாக சரியில்லைங்க, இவங்க வந்து பொண்ணுக்கு இப்படி வந்து வரதட்சணை கொடுமைன்னு சொன்னால் என்ன சொன்னால் நாங்கள் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு இப்படி பண்ணுறீங்க. இப்படிப்பட்ட ஆளை நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வந்து இப்படி திமிரா தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ மயிலோட அப்பா தான் வந்துட்டு மேடம் மேடம் எங்களை விட்டுருங்க மேடம், ஏதோ எங்கள் பொண்ணு அவங்களோட சேர்ந்து வாழணும், மாப்பிள்ளையோட சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறக்காக தான் ஏதோ பண்ணிட்டோம், அதுக்காக வந்துட்டு இப்படியெல்லாம் தண்டனை கொடுக்காதீங்க, எங்களை ரிலீஸ் பண்ணுங்க, எங்கள் பொண்ணுங்க ரெண்டு பேரும் அங்கே தனியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏங்க இப்படியே தானே உங்கள் அவங்களும் வந்து கதறிட்டு இருந்தாங்க, நாங்கள் எந்த தப்பும் பண்ணல, எங்களை விடுங்க விடுங்கன்னு சொல்லிட்டு அப்போல்லாம் நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு தான் நின்றுருந்தீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு நியாயம் அவங்களுக்கு ஒரு நியாயமா, அமைதியாக கொஞ்ச நேரம் இருங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அப்போ வந்துட்டு அங்கே முத்துவேல் வராரு. வந்துட்டு ஏங்க மேடம் நாங்கள் தான் அத்தனை தடவை படிச்சு படிச்சு சொன்னோம்ல, இந்த குடும்பமே ஒரு ஏமாளி குடும்பம்னு சொல்லிட்டு ஒரு பகையாளி வந்து கூட நாங்கள் அவங்க இப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சாட்சி சொல்லிட்டு போகிறோம். அப்போ எங்கள் பேச்சு மேலே உங்களுக்கு நம்பிக்கையே இல்லாமல் அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு உட்கார வச்சிருந்தீங்க, கரெக்டு தானே, இப்போ என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சார் சாரி சார், ஏதோ தப்பு நடந்துச்சு, இங்கே பாருங்க கேஸ் கொடுத்தாங்கன்னா உடனே அவங்க சொன்னதெல்லாம் நியாயம், கேஸ் கொடுக்காதவங்களாம் தப்பு பண்ணுறாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க, அவங்க வந்துட்டு யாருக்கு எதுவும் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு நினச்சி தான் ஒதுங்கி இருந்தாங்க. ஆனால் இவங்க பண்ண வேலையெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு இப்போயே தெரிஞ்சிருக்கும் யார் என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு, இதுக்கு மேலேயாவது அவங்கள ரிலீஸ் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அதுக்கு தானே இந்த ப்ரொசீஜர் எல்லாம் போயிட்டு தாங்க இருக்கு, ரிலீஸ் பண்ணிடுவோம், உங்கள் தங்கச்சி எல்லாத்தையும் நீங்கள் கூட்டு போயிடலாம், ஆனால் இவங்க மேலே நீங்கள் உங்கள் அந்த சரவணன் வந்து கேஸ் கொடுக்க சொல்லுங்கள், அப்போ தான் இவங்க இப்போ பண்ணதுக்கெல்லாம் வந்து ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் சொல்ல முடியாதுங்க, நீங்களே பார்த்து சொல்லிக்கிங்க, எங்களுக்கு எங்கள் தங்கச்சி வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் வெளில வந்தால் போதும், இப்போ தான் என் பொண்ணெல்லாம் வெளில வந்துட்டாங்க, என் தங்கச்சி வெளில வந்துட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலும் கிளம்புறாங்க. அப்போ கரெக்டாக வந்துட்டு சரி உள்ளே இருக்கிறத பார்த்துட்டு என்ன ஆட்டம் போட்டீங்க, உங்களை சும்மா மட்டும் விட போகிறதில்ல, அந்த ஆனால் வந்து கண்டிப்பாக சரவணன் உங்களை உங்கள் பொண்ணு சேர்ந்து வாழ உன் பொண்ணோட சேர்ந்து வாழ போகிறது கிடையாது, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினச்சது எதுவும் நடக்க போகிறதும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணிட்டு கிளம்பிடுறாரு. அடுத்த வந்துட்டு ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் சரவணன் செம்ம கோவத்தில் வீட்டுக்கு போகிறாங்க. எல்லாரும் போனதுக்கப்புறம் சரவணன் சொல்கிறாங்க, அப்போ இதுக்கு மேலே நான் அமைதியாக இருக்க முடியாதுப்பா, ஸ்டேஷனில் போய் இவங்க மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டே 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 கம்முன்னு இருடா, அவங்க பண்ணதுக்கு அவங்களே அனுபவிப்பாங்க, இது கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க வேண்டாங்கிறாங்க. அப்போ ஸ்டேஷன்லேருந்து இன்ஸ்பெக்டரே வந்துடுறாங்க வீட்டுக்கு. வந்துட்டு சரவணன் நீங்கள் கொஞ்சம் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா ப்ரொசீஜர் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தாங்க மேடம் நானும் சொன்னேன், எங்கள் அப்பா தான் வேண்டாங்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க சார் இவ்வளோ தப்பு பண்ணியிருக்காங்க,